ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும், துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம் அன்பர்களே. கடந்த சில நாட்களாக நமது வீடியோக்கு வந்து ஒரு சின்ன இடைஞ்சல் வந்திருந்ததுங்க. யூடியூப் அல்காரிதம் காரணமாக நமது சேனலை வந்து தடை பண்ணி வச்சிருந்தாங்க. நம்ம அதை மேல்முறையீடு பண்ணி இப்போ நம்ம ரீஸ்டோர் பண்ணிட்டோம். ஸோ இனிமேல் தொடர்ந்து நமது வீடியோக்கள் வந்து ஒரு நாளுக்கு முன்னாடியே நம்ம அப்லோட் பண்ணிட்டு வந்துருவோம் நண்பர்களே. ஸோ இன்றைய தின வீடியோ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. மீண்டும் நாளை தின rasi palangal வந்து உடனடியாக ஞாயிற்றுக்கிழமை rasi palangal நாங்கள் அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். இது வரைக்கும் நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அதுவும் இல்லாமல் நம்ம ரெண்டாவது பேக்கப் சேனல் ஒன்று உருவாக்கியிருக்கோம். எதுக்காகனா சில நேரம் யூடியூப் அல்காரிதம் காரணமாக நம்ம சேனல் இப்படி தடைப்படக்கூடிய வாய்ப்புகள் மீண்டும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுதுங்க. அதனால ஒரு பேக்கப் சேனல் கிரியேட் பண்ணி அதில் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நமது ராசி பலன்களுடைய தரத்தை அப்படியே வந்து நாங்கள் கொடுக்கக்கூடிய வகையில் ஒரே வீடியோவில் வந்து பன்னிரெண்டு ராசி பலன்களும் நாங்கள் வந்து வழங்கி இருக்கிறோம். ஸோ அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பேக்கப் சேனலில் ஜெயசூர்யா rasi palan அப்படின்ற நேம் இருக்கக்கூடிய அந்த சேனல் வந்து நீங்கள் நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து லிங்க் வந்து இருக்குங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டு சேனலுக்கு நமக்கு ஆதரவு தரும்படி நான் மீண்டும் விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, இன்றைய தினம் சனிக்கிழமை rasi palangal நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படி அமைய வாய்ப்பு இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமையே, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு நான் விடுக்கக்கூடிய வேண்டுகோள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மனதார கூட யாருக்கும் எந்த துரோகமும் நினைக்காம இருந்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் முதல் நீங்கள் வந்து வாழ்க்கையில சிறந்த வளத்தை நீங்கள் பெற முடியும். ஸோ அதை ஃபாலோ பண்ணி பாருங்க. இன்றைய தினம் அதனுடைய வேண்டுகோளாக நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. கிரக நிலைகள் நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கேது சந்திரன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு பத்தாம் இடத்துல இன்றைய தினம் புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிட்டே அப்படின்னா இன்றைய நாள் உங்களுக்கு அழகான ஒரு யோகமான ஒரு நாளாக கண்டிப்பாக மாறுங்க. அது என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது நீங்க செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்க. அது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா பட்ஜெட் போட்டு தேவையில்லாத செலவுகளை நீங்க த ஒதுக்கி விட்டு உங்க செலவுகளை வந்து ஒரு வகைப்படுத்தி நீங்க செலவு பண்ணீங்க அப்படின்னா உங்களால நிறைய பணம் வந்து மிச்சம் பண்ண முடியும். அல்லது அட்லீஸ்ட் நெருக்கடி இல்லாமலாவது நீங்க தப்பிக்க முடியுங்க. அதனால உங்க செலவுகள் வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க நண்பர்களே. நிறைய நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரும். மற்றபடி இன்னைக்கு ரொம்ப சுறுசுறுப்பாக வேகமாக இயங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நிறைய வெற்றிகளை நீங்க வந்து அள்ள முடியும். அதனால சுறுசுறுப்பான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க உத்தியோக பணிகள், வியாபாரம் அனைத்திலுமே வந்து நீங்க காரியங்களை சிறப்பாக முடிக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. சந்தோஷமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்களது சகோதர சகோதரி வழியில நீங்க என்ன உதவிகள் வேணும்னு எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ அந்த மாதிரி எதிர்பார்ப்புகள் எல்லாம் ஈடேறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உடன் பிறந்தவர்கள் உதவி செய்வாங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேருங்க. பொது நலத்துல அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் சில பேருக்கு இருக்கிறது. இன்றைய தினம் உங்களுக்கு தொலைதூரத்திலிருந்து அல்லது தூர தேசத்திலிருந்து ஒரு குட் நியூஸ் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அது உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை ஏற்படுத்தி தருவதாக அமையும். உங்களுடைய வேகமான செயல்பாடு காரணமாக நல்ல உத்வேகமான ஒரு நாள்ங்க. வெற்றி பெறுவதற்கு ஏற்ப நீங்க வந்து ஐடியாக்களை த டைமிங் தகுந்த மாதிரி நீங்க மாத்திக்கங்க. இந்த தினம் உங்க மனதில் படக்கூடிய புதிய ஐடியாக்களை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உங்களை டியூன் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கிய நண்பர்களே. புதுவிதமான பயணங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக உங்க மனதிலேயும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். விலை உயர்ந்த சில காஸ்ட்லியான பொருட்களை வாங்கி அதன் மூலமாக சந்தோஷம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. மன அமைதி பெருகும். மனதில் வந்து சாந்தம் குடிக்கொள்ளக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். செலவுகளை மட்டும் நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. மற்றபடி இன்னைக்கு சிறப்பான ஒரு நாள். வெளியூர் தொடர்பான சில முக்கியமான தொடர்புகள் மூலமாக முன்னேற்றகரமான பாதை உங்களுக்கு புலப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஜாமீன் சம்பந்தமான விஷயங்கள்லாம் கொஞ்சம் சிந்தித்து தாங்க செயல்படணும், அவசரப்படக்கூடாது. வியாபாரத்துல நீங்க நினைச்ச ரிசல்ட்டை இப்பொழுது ஈட்டக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வியாபாரிகள் உங்களது முயற்சிகளை தயங்காம நீங்க வியாபார ரீதியாக செய்யலாம். இன்றைய தினம் வந்து சிட்டிசன்ஷிப் குடியுரிமை சார்ந்த ஏதாவது பிரச்சனைகள் வந்து ரொம்ப நாளா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னா அதெல்லாம் இன்னைக்கு சால்வ் ஆகக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல நீங்கள் இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறதுக்கு நீங்க கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக தாங்க இருக்கணும் நண்பர்களே. ஏன்னா இன்றைய தினம் ரொமான்ஸுக்கு நல்ல நாள் அல்ல. அதனால இன்றைய தினம் உங்க காதலரிடம் நீங்கள் பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் தேவையில்லாத விஷயங்களை பேசாம அனுசரித்து போறது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் வார்த்தைகளை கவனமா இருக்கணும் நண்பர்களே. உங்க காதல் வாழ்க்கையில் ஏதாவது எதிர்பார்ப்புகள் அதிகமா இருந்ததுன்னா உங்களுக்கு இன்னைக்கு ஏமாற்றம் இருக்கும். ஸோ இன்னைக்கு எதிர்பார்ப்புகளை வந்து குறைச்சிக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. மற்றபடி நீங்க உங்க ஐடியாக்களை வந்து விசாலமாக மாற்றிக்கொள்ளுங்கள். உங்க பார்வை வந்து ரொம்ப விசாலமாக இருக்கணுங்க. குறுகிய வட்டத்துக்குள்ள நீங்க யோசிக்க கூடாது. அதன் மூலமாக உங்க பர்சனாலிட்டி மேம்படக்கூடிய வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள். நல்ல முன்னேற்றகரமான அறிவு பெருகக்கூடிய நல்ல யோகம் வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க உங்க பர்சனாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்காகவும் உங்களுடைய பார்வை வந்து விசாலமாக நீங்க செயல்படுத்தி நிறைய வெற்றிகளை பெறுவதற்காகவும் முயற்சிகளை மேற்கொண்டு கொண்டே இருக்கணும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க வீட்டு குடும்ப உறுப்பினர்கள் கூட யாராவது வந்து பணத்தை வாங்கிட்டு திருப்பி தராம உங்ககிட்ட மறுபடியும் கடன் கேட்டால் அதெல்லாம் கொடுக்காம இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா அந்த மாதிரி நபர்கள்ட்ட இருந்து விலகி இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. இன்றைய தினம் உங்க வீட்டுல புனிதமான நிகழ்ச்சிகள் ஏதாவது சடங்குகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உண்மையான காதலர் கிடைக்காம இருக்கிறதுனால உங்க மனசுக்கு வந்து ரொமான்ஸ் உணர்வுகள் கொஞ்சம் குறைவே தாங்க இருக்கும். அலுவலக பணியில் கூடிய அன்பர்களை இன்னைக்கு வீட்டுக்கு திரும்ப ரிட்டர்ன் ஆகும்போது கொஞ்சம் கவனமாக வண்டி வாகனங்களை இயக்குவது அவசியம். நீங்க வந்து வேகமாக வண்டிகளை இயக்க வேண்டாம். மேலும் பாதுகாப்பு உபகரணங்களை அணிந்து கொள்வது நல்லதுங்க. ஏன்னா மற்றவங்க எல்லாம் வந்து சரியா வருவாங்களான்னு தெரியாது. நீங்க கரெக்டான வேகத்துல போனாலும் மற்றவங்க வந்து சாலை விதிகளை பின்பற்றாம வந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு இடைஞ்சல் வரலாம். அதனால கொஞ்சம் நீங்க முன்னெச்சரிக்கையாக இருப்பது நல்லதுங்க.
திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணைகிட்ட இது வேணும் அது வேணும் இன்னைக்கு இது கிடைக்கும்னு நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி எதிர்பார்ப்புகள்லாம் கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷன் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறுங்க. அதனால இல்லற வாழ்க்கையில பொறுமையாக இருக்கணுங்க. இன்றைய தினம் குழந்தைகள் கூட நீங்க அதிகமாக நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணலாம். குழந்தைகளோட குழந்தைகளாக நீங்களும் மாறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதன் மூலமாக இருக்குங்க. அதில் உங்களுக்கு அதிகமான ஆனந்தம் கிடைக்கும். ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு யோகமான ஒரு நாளை மாற்றிக்கிறதுக்கு நீங்க கொஞ்சம் செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. மற்றபடி இன்னைக்கு வெகு சிறப்பான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்னவாக இருக்கும்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்க கோல்டன் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் ஃபோர் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. எனது கணிப்பின்படி இது அமைந்துள்ளது. இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்கள் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைய தினம் அனாவசியமான செலவுகளுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. தேவையில்லாத செலவுகள்லாம் நீங்களும் அவாய்ட் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி உருவாக்கி தரும். பயணங்கள் மூலமாக மனதில் நல்ல மனமாற்றம் ஏற்படுங்க. புதுவிதமான பயணங்களுக்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரக்கூடிய நல்ல நாள். எனவே இந்த வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பயணங்களை நீங்க வந்து தவிர்க்கவே வேண்டாங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ கொஞ்சம் நீங்க சிந்தித்து தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்க செயல்படும் போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் கொஞ்சம் நீங்க விசாலமாக யோசிக்கணுங்க. குறுகிய மனப்பான்மையெல்லாம் நீங்க அடைபடக்கூடாது. ஜாமீன் கையெழுத்து போடுறது போன்ற விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் யோசிச்சு தாங்க செயல்படணும், அவசரப்பட வேண்டாம். தொழில் ரீதியாக நினைச்ச ரிசல்ட் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். சிந்தித்து செயலாற்றுங்கள், வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். வெளியூர் தொடர்பான சில நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான பாதை இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. எனவே யாரெல்லாம் வெளியூர் தொடர்பான விஷயங்களை கான்டாக்ட் உங்களுக்கு இருக்கோ அவங்களாம் நீங்க கான்டாக்ட் பண்ணி இன்றைய தினம் நீங்க சிறந்த மேன்மையான சூழலை அடைய முடியும். முயற்சி செய்து பாருங்கள். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு மன அமைதி பெருகுன்னு சொல்லலாங்க. சில விலையுயர்ந்த காஸ்ட்லியான பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருந்தாலும் நீங்க கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி தேவையில்லாத செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அது எதிர்காலத்துக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். குடியுரிமை சார்ந்த பிரச்சனைகள்லாம் குறையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும், மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது Thulam Today rasi palan சேனலில் வர வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நான் நம்புறேன். பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது சேனலுக்கும் ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களை இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நமது பேக்கப் சேனல் ஜெயசூர்யா ராசிபலன் சேனலுடைய லிங்க் வந்து இப்போ எண்டு கார்டில் வருங்க. நான் டிஸ்கிரிப்ஷன் பகுதியிலும் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதிலையும் கிளிக் பண்ணி தினசரி ராசி பலன்களை ஒரே வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கலாம். கீழே சாப்டர் இருக்கும், இதில் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குங்க. அதில் கிளிக் பண்ணி எந்த ராசி வேணுமோ அந்த ராசிக்கு நேராக இருக்கக்கூடிய டைம் லைனை கிளிக் பண்ணீங்கன்னா நேராக அந்த டைம் லைனுக்கு போயிருங்க. உதாரணத்துக்கு ரிஷபம் ராசி வந்து மூணாவது நிமிஷத்துல ஆரம்பிக்குது அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் ரிஷபம்னு போட்டு பக்கத்தில் மூணுங்கிற நம்பர் போட்டிருப்பேன். அதை ரிஷபம் ராசிக்கு நீங்கள் பார்க்கணுன்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் போயிட்டு ரிஷபம்னு நேம் இருக்கும், அது பக்கத்தில் ஒரு கோலன் வச்சு zero three point double zero அப்படி சம்திங் இருக்குங்க. ஏதோ ஒரு நம்பர் இருக்கும். நீங்கள் அந்த நம்பரில் கிளிக் பண்ணீங்கன்னா நேராக நீங்கள் ரிஷபம் ராசி பலனுக்கு போயிடலாங்க. அதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். நீங்கள் உங்கள் ராசி பலன் வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஜெயசூர்யா ராசி பலன் சேனல் பேக்கப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நமது வீடியோக்கள் ஒரு வேளை தடைப்பட்டதுன்னா நீங்கள் அந்த சேனலில் நமது வீடியோக்களை நீங்கள் தடையின்றி பார்த்துக் கொள்ளலாம். மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day today.